அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி பள்ளப்பட்டிக்கும் ரெண்டு ஊர்லேருந்துமே போகலாங்க இடத்துக்கு. இடம் பார்த்திங்கன்னா அந்த பள்ளப்பட்டியிலேருந்து சாந்தம்பாடி போகிற ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் தான் அந்த இடம் அமைஞ்சிருக்குது. அருகில் பார்த்தீங்கன்னா தார் ரோடு இருக்குதுங்க ஒரு 400 அடியில். இடத்துக்கு வர்ற பாதை பார்த்திங்கன்னா 16 அடி மண் பாதை. ஒரு 400 அடிக்கு உள்ளே வரணும். செம்மண் பூமி, 3 ஏக்கர் 80 சென்டு, ஏக்கர் 12 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. இந்த பாதை தாங்க வர்ற பாதை. விலையை வந்து குறைச்சி பேசிக்கலாங்க. ஒரே சதுரமான இடம். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இடம் அருகில் ஊரெலாம் இருக்குது. ஓகே, நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.